இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு உங்களோட வாழ்க்கையே தலகலாக மாற்றக்கூடிய ஒரு விஷயம். அது என்னென்னா கடன். அதுலேயும் குறிப்பாக நம்ம மிடில் கிளாஸோட பெரிய கனவான இந்த ஹவுசிங் லோனை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி. நம்ம இந்த பிரபஞ்சத்தினோட உதவியோட வாங்கின ஹவுசிங் லோன் கடனை நம்மளால் கட்ட முடியுமா? நிச்சயமாக முடியும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் விளக்கத்தை வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம என்ன விதமான சிந்தனையில் இருக்கிறோம், உணர்வில் இருக்கிறோமோ அதே மாதிரியான சூழ்நிலை தான் திரும்ப திரும்ப நடக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அந்த கடன் அப்படின்ற ஒரு எதிர்மறை ஆற்றல் கிட்ட சிக்கிக்கிட்டு எப்படி நம்ம பிரபஞ்சத்தோட உதவியை நாடுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற எலிப்பொறி ரகசியம் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், நிதி சுதந்திரத்துக்கு ஒரு முதல் படியாக இருக்கும்.
The Seventh Sense.
ஏன் நம்ம எல்லாருமே சொந்த வீடு ஒன்று வேணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்? ஏன்னா இந்த உலகத்தில் நமக்கான ஒரு சொந்த இடம், சுதந்திரமான ஒரு வெளி இருக்கணும் அப்படின்னு ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். அவங்க வீடு கட்டிட்டாங்க, இவங்க வீடு கட்டிட்டாங்க, நம்ம ஏன் இன்னும் இந்த வாடகை வீட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் வந்து இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஆணிவேர். நம்ம சொந்தக்காரங்க, நம்மளோட நண்பர்கள், அது நம்ம யார் கூட நெருக்கமாக பழகுறோமோ அவங்க வந்து ஒரு வீடு கட்டிட்டா அவங்க வீட்டை போய் நம்ம பார்த்துட்டு வந்தா உடனே வந்து சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து நமக்குள்ள அப்படியே எழுது. சரி, ஆசை வந்துடுச்சு, நம்ம வந்து இது வந்து ஒரு பேராசையெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது எல்லாருக்கும் இருக்கமான தேவை தான். இந்த தேவையை நம்மளோட சொந்த காசுல நிறைவேற்றிக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு நிம்மதியாக இருக்கும், அந்த வீட்டை நிம்மதியாக அனுபவிக்கலாம். ஆனால் இதுவே வந்து நம்ம வீட்டு கடன் அப்படின்னு ஒன்று வாங்கிட்டு வீட்டை கட்டணும் அப்படின்னா அது வந்து பெரிய மைண்ட் ட்ராப்ல நம்மளை மாட்டி விடுது. இந்த ஹவுசிங் லோன் அப்படின்றது இந்த அச்சஸ் எல்லாம் வந்து இந்த எலிப்பொறி பார்த்துருப்பீங்க எல்லாரும், அந்த எலிப்பொறியோட அமைப்பு மாதிரி தான் இந்த ஹவுசிங் லோன் அப்படின்றதும் இருக்குது. அந்த எலிப்பொறிக்குள்ள என்ன வைப்பாங்க அப்படின்னா அந்த எலிக்கு ரொம்ப பிடிச்சமான தேங்காய் சில்லையோ இல்லை வந்து தக்காளியோ வந்து வச்சிருவாங்க. அந்த எலி வந்து அந்த தக்காளியோ அல்லது அந்த தேங்காய் சில்லையோ தான் பார்க்கும், நம்ம அதைத்தான் சாப்பிட போறோம் அப்படின்னுன்ற ஒரு ஆசையில போய் நேராக கடிச்சிரும். அது கடிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும், அடடா தேங்காய் சில்லு சாப்பிட்டோம், தக்காளியை சாப்பிட்டோம், ஆனால் வந்து இப்படி ஒரு கூண்டுக்குள்ள மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அது புரியும். சேம் எக்ஸாக்டாக அதே மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த Home Loan அப்படின்றது. அந்த வீட்டு மேலே இருக்கிற ஆசையினால 15 வருஷம் 20 வருஷம் அப்படின்ற ஒரு நீண்ட கால கடன் திட்டத்தில் வந்து நீங்கள் போய் மாட்டிக்கிறீங்க. நம்மக்கிட்ட ப்ராசஸிங் ஃபீஸ் கம்மி அப்படின்னு அந்த பேங்க் எம்ப்ளாயீஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அதுதான் வந்து நீங்கள் மாட்ட போகிற தக்காளி, அதாவது எலிப்பொறிகளில் வைக்கப்பட்ட தக்காளி. எல்லாத்துக்கும் இந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்குதே தவிர அந்த லோன் அப்படின்னா என்ன, அதை எவ்வளோ நாளைக்கு திருப்பி செலுத்தணும், அதை திருப்பி செலுத்தும் போது மொத்த தொகை எவ்வளோ வரும், அதை செலுத்தும் போது அது வருமானம் தான் வந்து குறைஞ்சிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் வந்து யாருமே யோசிக்கிறது இல்லை. அந்த லோன் ரீபேமெண்ட் ஸ்டேட்மெண்ட்டே வந்து யாருமே லோன் வாங்குறதுக்கு முன்னாடி அதை பார்க்கறது கூட கிடையாது. இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுவோம். ஏன்னா வந்து லோன் வாங்குற யாருமே பார்க்கறது இல்லை. வாங்கினதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு ஐயோ 10 வருஷம் கட்டிட்டேன், என்னோடது வந்து இன்ட்ரெஸ்ட் தான் குறைஞ்சிருக்கு, அசல் குறையவே இல்லை அப்படின்னு இந்த நீயா நானா மாதிரி சோக்கிலெல்லாம் வந்து பேசுகிறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. அவங்களோட பொறுப்பு என்னவாக இருந்திருக்கணும் அப்படின்னா கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியே வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்துருக்கணும். இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ளே போகும் வாங்க. ஒரு 30 லட்ச ரூபா Home Loan 15 வருஷத்துக்கு இஎம்ஐ போட்டால் 9.55% இன்ட்ரெஸ்ட்டில் இந்த எஸ்பிஐ கால்குலேட்டர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 31,417 ரூபா மாதம் மாதம் கட்ட வேண்டியது இருக்குது. இப்போ இருந்து 15 வருஷத்துக்கு 26,55,117 ரூபா நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக மட்டும் கட்டியிருப்பீங்க. மொத்தம் நீங்கள் அசல் ப்ளஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரெண்டையும் சேர்த்து 56,55,000 ரூபாய் கட்டியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் வாங்கினது வெறும் 30 லட்சம், கிட்டத்தட்ட டபுள் மடங்கு அப்படியே தொகையை வந்து நீங்கள் கட்டுறீங்க. இப்போ மாதம் மாதம் உங்களோட நிலுவைத் தொகையும் இன்ட்ரெஸ்ட் தொகையும் எப்படி கழியுது அப்படின்னு பாருங்கள். மொதல் மாதம் வந்து 31,417 ரூபாய் கட்டினீங்க அப்படின்னா பிரின்சிபல் வெறும் 7,542 ரூபாய் தான் கழியும். ஏன் அப்படின்னா அந்த ஒட்டு மொத்தமான 30 லட்சத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டை வந்து முதல் மாதம் இஎம்ஐலேருந்து கழிச்சுப்பாங்க. அதாவது 23,875 ரூபா இன்ட்ரெஸ்ட்டுக்கே போயிடும். ஃபஸ்ட்டு மாதம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட கடன் தொகை அப்படியே தான் இருக்கும், 29,92,000 சில்லறை இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு வருஷம் கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதே 29 லட்சம் ரூபாய் தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டுக்கே சரியாக போயிடும். ஒரு 5 வருஷம் கழித்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் கட்டுற 31,000த்தில் 12,000 ரூபாய் வந்து அசல் கழியும், 19,000 ரூபா அப்பவுமே இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கும். 5 வருஷம் கழிச்சும் கூட இந்த மாதிரி தான் கழியும். அப்போ 24,22,000 ரூபாய் வந்து அப்பவுமே பேலன்ஸ் இருக்கும். எப்படி அப்படின்னா நீங்கள் 30 லட்ச ரூபா கடன் வாங்கி 5 வருஷம் அதை கட்டிட்டீங்கன்னா கூட அசல் வந்து 24 லட்ச ரூபா இருக்கும். 6 லட்ச ரூபா மட்டும்தான் அசல் கட்டியிருப்பீங்க, மீதி எல்லாம் வட்டிக்கே போயிருக்கும். 10 வருஷம் கஷ்டப்பட்டு கட்டிட்டீங்க அப்படின்னா அப்பாடா முக்கால்வாசி கட்டியாச்சு, ஒரு 20 லட்ச ரூபா கட்டியிருப்போம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அங்கே அதுதான் கிடையாது. அப்பவுமே வந்து ஒரு 15 லட்ச ரூபா மீதி இருக்கும். 10 வருஷம் கழித்து நீங்கள் கட்டுற 31,000 ரூபாய் வந்து 19,372 ரூபாய் வந்து உங்களுக்கு உங்களோட பிரின்சிபல் அமௌண்ட்டு கழியும், 12,000 ரூபா இன்ட்ரெஸ்ட் கழியும். 10 வருஷம் கிட்ட வந்தால் தான் உங்களுக்கு அதிகமான பிரின்சிபல் அமௌண்ட்டு கழியும், இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாக கழியும். இதே 180 மாதத்தில் 15வது வருஷம் போக போக உங்களோட அசல் தொகை வேகமாக கழியும், இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். இதுதான் வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன். நீங்கள் வாங்கின கடன் தொகை 30 லட்சம், ஆனால் நீங்கள் திருப்பி கட்டும்போது நீங்கள் திருப்பி கட்டக்கூடிய தொகை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 56 லட்சம், 56,55,000 ரூபாய். நீங்கள் கட்டுற இஎம்ஐ 31,000க்கு ஒரு 6,000 ரூபாய் வாடகை வீட்டில் இருந்துட்டு மீதி அமௌண்ட் 25,000 ரெண்டு பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் பிரித்து போட்டால் 15 வருஷம் கழித்து 81,36,000 ரூபாய் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும், டேக்ஸ் பெனிஃபிட்டோட.
இந்த லோன் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த பேங்க்கில் உங்களுக்கு லோனை கொடுத்துட்றோம், ஆனால் வந்து உங்கள் கையில் காலில் வந்து கயிறெல்லாம் கட்டிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக யாருமே லோன் வாங்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா நம்ம எப்போவுமே வந்து நம்ம கையில் வந்து ஒரு கயிறு வந்து கட்டிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு உரசிக்கிட்டே வந்து நம்மளுக்கு ஒரு டிஸ்டர்பாக இருக்கும், நம்மளை வந்து தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்கும். அது நம்மளோட நிம்மதியாக இருக்க விடாது. கிட்டத்தட்ட வந்து இந்த லோன் அப்படிங்கிறதும் வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு கயிறு மாதிரி தான். எப்படின்னு கேட்குறீங்களா? லோன் வாங்கிட்டோம் அப்படின்னா குறிப்பிட்ட தொகையை செலுத்துறதுக்காக நம்ம வந்து ஓடியே ஆகணும். அதாவது லாக்டவுன் வந்தாலும் சரி, கொரோனா வந்தாலும் சரி, நம்ம அந்த இன்ட்ரெஸ்ட்டை பாட்டுக்கு ஏறிக்கிட்டே இருக்கும், அந்த தொகையை கட்டியே ஆகணும். இப்போ வந்து ஐடி துறையில் இருந்தால் எப்போ லே ஆஃப் நடக்கும் அப்படின்ற தெரியாமல் நிலையில் இந்த லோன் வாங்கிட்டால் அது ஒரு பெரிய ஒரு சிரமத்தை கொடுக்கும். கொரோனா மாதிரியான நேரங்களில் தொழில் வந்து சறுக்குச்சு அப்படின்னா அந்த லோனை திருப்பி கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நமக்கு இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி நிலைமையில வீணாக ஒரு மன அழுத்தம் தான் நமக்கு ஏற்படும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா, அதாவது தினக்கூலி அந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களால ஒரு நாள் கூட லீவ் போடாமல் தான் வந்து போய் ஆகணும். ஏன் அப்படின்னா லீவ் போட்டீங்க அப்படின்னா அந்த நாளோட வருமானம் பாதிக்கும், உங்களால் லோன் கட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்கள் மனசில் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வந்துச்சு அப்படின்னா வட்டிக்கு வாங்கி வட்டியை கட்டுறது, கடனுக்கு வாங்கி கடனை கட்டுறது. சிங்கிள் லோன் அப்படின்றதே பெரிய ஒரு பூதம் மாதிரி நம்மகிட்ட இருக்கு. லோனை கட்டுறதுக்கு லோன் வாங்கணும் அப்படின்னா ரெண்டு பூதத்தை நம்ம விலைக்கு வாங்குற மாதிரி அர்த்தம். எதுக்காக வந்து நம்ம வட்டிக்கு வாங்கி இந்த லோனை கட்டுறோம் அப்படின்னா கௌரவத்துக்காக, அப்புறம் சிபில் ஸ்கோர் குறையக்கூடாது அப்படின்னு இந்த மாதிரியான ரீசன்கள்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வட்டிக்கு வாங்கி லோனை வந்து நம்ம கட்டுவோம். இதில் இந்த டாப் ஆஃப் லோன் சொல்லி பேங்க்காரனுங்க ஹோம் லோன்லேயே வந்து ஒரு கண்ணி வெடி மாதிரி ஒன்றை வச்சிருவாங்க. எப்போவாவது உங்களுக்கு sir top of loan eligibility இருக்குது வாங்கினா வாங்கிக்கோங்க, தேவையே இருக்காது. அந்த நேரத்தில் டாப் ஆஃப் லோனை போட்டு லோனை கூட வாங்குற மாதிரி சூழ்நிலைகள்லாம் வந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து வீட்டை கட்டிடுறாங்க, ஆனால் வந்து அந்த நிம்மதி அப்படின்றது அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. ஏன்னா வந்து இந்த லோனை கட்டியே ஆகணும் அப்படிங்கிற அழுத்தம் அவங்களுக்குள்ள தொடர்ந்து ஒரு மன அழுத்தம் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ உங்கள் மனசில் வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கும், 15 வருஷம் கழித்து நம்மளோட இடத்தோட மதிப்பு என்ன ஆயிருக்கும்? எப்படி இருந்தாலும் இடத்தோட மதிப்பு அதிகமாகிற மாதிரி இருந்தாலும் உங்களோட வருமானம், அதாவது உங்களோட கெப்பாசிட்டிக்கு ஒரு 30% லோன் வாங்குங்க. அதாவது ஏதாவது தொழில் ஏதாவது டவுன் டைமாக இருந்தாலும் சரி, வேலையில் நமக்கு வரக்கூடிய வருமானம் வந்து குறைஞ்சாலும் சரி, லோன் கட்ட முடியாத சூழ்நிலை வந்தது அப்படின்னா கையில் இருக்கிற நகை இல்லை வந்து ஏதாவது அசட்டை விற்றுட்டு நான் உடனடியாக லோனை அடைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தில்லு இருந்ததுன்னா, ஒரு முடிவுலேயே இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக லோன் வாங்கலாம். அதாவது உங்கள் வருமானத்தில் நீங்கள் கட்டக்கூடிய இஎம்ஐ வந்து 30% தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் லோன் வாங்கிக்கணும்.
எது முக்கியம் அப்படின்னா உங்களோட நிம்மதியான மனநிலை, நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது இங்கே ரொம்பவே முக்கியம். இங்கே வாங்கினா வந்து இந்த நிலத்தினோட மதிப்பு ஏறும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு இந்த விதிகள் எல்லாமே பொருந்தும். சரிப்பா, இது கடன் வாங்காதவங்களுக்கு சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கடன் வாங்க முட்டலாம். இப்போ நாங்கள் கடன் வாங்கிட்டோம், இதில் மாட்டிக்கிட்டோம், நீ சொன்ன மாதிரி தான் நெகட்டிவ் உணர்வுகள்லாம் வருது, இதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது, ஏதாவது தீர்வு இருந்தால் சொல்லு, இல்லைன்னா நாங்கள் வீடியோ க்ளோஸ் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. இதுக்கான தீர்வை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம ஊர் பக்கத்தில் அந்த சாமி சொல்லுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாதாரண மனுஷனா அப்படி நின்றுட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த உடுக்க சத்தம் கேட்ட உடனே அவங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். அதே வந்து சாமியே இறங்கின மாதிரி கோபமாக கத்துவாங்க, ஆடுவாங்க, சத்தம் போடுவாங்க, இந்த மாதிரி நடந்துப்பாங்க. அதுக்கப்புறம் அருள்வாக்கு சொல்லுவாங்க. அந்த லோன் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு நிம்மதியா ஒரு சாதாரண மனுஷனா நீங்க இருந்திருப்பீங்க. அந்த லோன் வாங்கினதுக்கு அப்புறம் எப்படி அந்த சவுண்டு கேட்டதுக்கு அப்புறம் அந்த மனுஷனோட எனர்ஜி வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகி சாமி உள்ள இறங்கி அவர் வந்து சத்தம் போடுறாரோ அந்த மாதிரி ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு நடக்குது. இது என்னன்னா ஒரு நெகட்டிவ் எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதாவது கவலை, பயம் இதெல்லாம் இருக்கிற மாதிரி அந்த ஜோனுக்குள்ள நீங்க போயிடுவீங்க. நீங்க அமைதியா நிம்மதியா இருந்த ஆள் வந்து ஐயோ கடன் கட்டணுமே அப்படிங்கிற ஒரு பரபரப்போடவே நீங்க வந்து அது அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கும் நீங்க மாறிடுவீங்க. ஒரு நிம்மதி, ஒரு நிறைவு அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட இருக்க மாட்டீங்க, நெகட்டிவ் எனர்ஜி ஸ்டேட்டுக்குள்ளே தான் இருப்பீங்க. அதே நெகட்டிவ் அதிர்வுகளை தான் வந்து பிரபஞ்சத்துக்கும் அனுப்புவீங்க. அதே மாதிரியான சூழ்நிலை தான் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப நடக்கும். ஒரு மனசு உடைஞ்சு போன மாதிரி, உற்சாகமே இல்லாத மாதிரி, ஒரு தனிமைப்படுத்த மாதிரி, ஒரு பயமா கவலையா இந்த மாதிரி வந்து எல்லாமே உணர்வீங்க. இதிலிருந்தெல்லாம் வெளியே வர்றதுக்கு தீர்வு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்மகிட்ட தீர்வு இருக்கு. நம்ம இந்த சேனல்ல இதுக்கு முன்னாடி பிரபஞ்சம் பத்தின 7 உண்மைகளை பார்த்துருக்குறோம். இப்போ இருக்கிற சூழ்நிலையை அந்த 7 உண்மைகளோட நம்ம பொருத்தி பார்க்கலாம். இப்போ நம்பர் 1, பிரபஞ்சம் அப்படின்றது 24 மணி நேரம் நம்ம கூட தான் இருக்குது, அது எப்பவுமே மாறாது. அடுத்தது சூழ்நிலை அப்படின்றது, இப்போ கடன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க, அது கட்ட முடியாத சூழ்நிலையில இருக்கீங்க. அடுத்தது எண்ணம். எண்ணம் வந்து பயம், கவலை, கோபம் இப்படியான எண்ணங்கள்லாம் வந்து உங்களுக்கு வரும். ஏன்னா வந்து லோன் கட்ட முடியல அப்படிங்கிறதுனால. பிரபஞ்சம், சூழ்நிலை, இந்த எண்ணம் இது எல்லாமே வந்து நம்ம மாற்ற முடியாது அப்படின்னு பார்த்துருக்கோம். சரி, நம்மக்கிட்ட என்னதான் இருக்குது அப்படின்னா இந்த சிந்தனையில் அஃபர்மேஷன் அப்படின்னு ஒன்று நம்ம பண்ணுறோம். அதாவது வேண்டுதல். என்ன வேண்டுதல் அப்படின்னா, எப்பப்பெல்லாம் வந்து இந்த நெகட்டிவாக ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ வந்து இந்த இதை சொல்லுங்கள். இந்த லோன் விஷயத்தில் எது நடந்தால் நான் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருப்பனோ அது நடப்பதற்குண்டான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. காலையில் எந்திரிச்சோன்னு சொல்லுங்க. அடுத்தது எப்பப்பெல்லாம் உங்களுக்கு இந்த நெகட்டிவ் உணர்வில் மாட்டிக்கிறீங்களோ அப்பப்பெல்லாமே வந்து இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. இது சொன்னால் என்ன ஆகும், உங்களோட மனநிலை, அந்த ஒரு இறுக்கமான மனநிலை வந்து அந்த மனநிலையிலிருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. சரி, அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப் என்ன? இந்த மாதிரி மனநிலையில் இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு தானா எண்ணத்துல வரும். அந்த எண்ணம் எதுவாக வேணா இருக்கலாம். அந்த எண்ணம் உங்ககிட்ட இருக்கிற நகையோ சொத்தையோ விற்று இந்த கடனை கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரும். உங்ககிட்ட இருக்கிற திறமையை வச்சு ஒரு புதுசாக ஒரு தொழிலை தொடங்கலாம், அது மூலமா வருமானத்தை ஈட்டலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கூட வரலாம். இல்லை நம்ம அந்த வீட்டையே வந்து வித்தரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கூட வரலாம். உங்க மனநிலை எப்போ வந்து தெளிவாக இருக்குதோ அந்த நேரத்துல தான் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குற எண்ணத்தை கண்டுபிடிச்சி கரெக்டாக செயல்படுத்த முடியும். இல்லை அப்படின்னா இதுதான் பிரபஞ்சம் சொல்லுச்சுன்னு தவறான எண்ணத்தை கூட பிடிச்சிட்டு நீங்க செயல்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் வந்து நம்ம அஃபர்மேஷன் அப்படின்ற ஒன்றை கொடுக்குறோம். சரி, அதுக்கு அடுத்தது எண்ணம் வந்துருச்சு, அதுக்கப்புறம் அதை பத்தி சிந்திங்க. உண்மையிலுமே பாசிபிலிட்டி இருக்கா அதை செயல்படுத்துறதுக்கு அப்படின்னு சிந்திங்க. சிந்திச்சு ஒரு முடிவை எடுங்க. முடிவு எடுத்து அதை செயல்படுத்த தொடங்குங்க. அந்த முடிவை தெளிவாக எடுத்துட்டு நீங்க செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% ரிசல்ட் வந்து சக்சஸ்ஃபுல்லாக தான் அமையும். 100% அந்த லோன் ட்ராப்ல இருந்து கண்டிப்பாக நீங்க வெளியே வர முடியும். இதுக்கப்புறம் லோன் வாங்குறது அவசியமா வேண்டாமா அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா புரிஞ்சிடும். இனிமேல் வந்து ரொம்பவே ஜாக்கிரதையா இருப்பீங்க. இதுல எண்ணம், சிந்தனை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இங்க டிஸ்கிரிப்ஷன்ல அந்த 7 வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. அதை பார்த்தா உங்களுக்கு தெளிவு பிறக்கும். எந்த விதமான ப்ராப்ளங்கள் இருந்தாலும் அந்த 7 உண்மைகளை தெரிஞ்சுட்டா நீங்கள் ஈஸியாக வெளியில் வரலாம். அடுத்தது நம்ம என்ன இலக்குகளை வைக்கலாம் அப்படிங்கிறத தேவை ஆசை அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும், அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இலக்குகளை வச்சிங்கன்னா 100% உங்களோட தேவைகள் எல்லாமே நிறைவேறும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட கருத்துக்களை எல்லாம் செயல்படுத்தி பாருங்க, சிந்திச்சு பாருங்க. ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேள்வி கேளுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீ அடுத்த வீடியோவில் இந்த நெகட்டிவ் எண்ணங்களை பற்றி எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. இந்த நெகட்டிவ் எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்டே வரக்கூடாது, நெகட்டிவ் சொல்லக்கூட நம்ம சொல்லிடக்கூடாது அப்படின்னு நினச்சி பயப்படுறாங்க. ஆக்சுவலாக அந்த பயம் வந்து தேவையில்லை. அதை பற்றி நம்ம விரிவாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.